அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் ராஸ்டெல்லா மேரி. நான் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளி மேட்டுப்பட்டியில் இடைநிலை ஆசிரியையாக பணியாற்றி வருகிறேன். என் பள்ளி மருங்காபுரி ஒன்றியம், திருச்சி மாவட்டத்தில் அமைந்துள்ளது. பள்ளிக் கல்வித்துறையால் வழங்கப்பட்ட நூலக புத்தகங்களை என் பள்ளி மாணவ மாணவிகள் ஆன்லைன் கல்வி ரேடியோவிற்காக நூற்றுக்கு நூறு மற்றும் புத்தக தேனீக்கள் என்னும் தலைப்பின் கீழ் குரல் பதிவு செய்ததில் மாணவர்களிடம் ஏற்பட்ட மாற்றங்கள் மற்றும் குழந்தைகளிடம் பெற்றோர் கண்ட முன்னேற்றம் பற்றி கூறுவதில் பெருமை அடைகிறேன். எனது அனுபவ கதை online Kalvi radio W W W dot kalviradio dot காமில் வெளிவருவது எனக்கு மகிழ்ச்சியாக உள்ளது. என் பள்ளியில் எழுபத்தி ஆறு மாணவ மாணவிகள் பயின்று வருகின்றனர். பணியிட மாறுதலில் அரியலூர் மாவட்டத்திலிருந்து திருச்சி மாவட்டத்திற்கு ஆகஸ்ட் மாதம்தான் வந்தேன். பிள்ளைகளை ஓரிடத்தில் வைத்து கற்பிக்க, பயிற்சி கொடுக்க, அவர்களை வாசிக்க வைக்க நான் எடுத்த முயற்சியே பிள்ளைகளை ஆன்லைன் கல்வி ரேடியோவிற்கு குரல் பதிவுகளை அனுப்பும் முறையாகும். முதலில் மூன்று மாணவிகளை டிசம்பர் பதினொன்று நிகழ்விற்கு குரல் பதிவு செய்து டெலகிராம் வழியாக குரல் பதிவுகளை அனுப்பினோம். அதற்கான சான்றிதழ்களை மாணவர்கள் பெற்ற பொழுது எனக்கும் மாணவிகளுக்கும் மிக்க மகிழ்ச்சி. ஜனவரி இருபத்தி ஆறு குடியரசு தின விழா நிகழ்விற்கு எம் பள்ளியின் பொறுப்பு ஆசிரியர் வழிகாட்டுதல் மற்றும் ஒத்துழைப்போடு நாற்பது மாணவ மாணவிகளை பெற்றோர் துணையோடு ஈடுபடுத்தி கூகுள் டிரைவ் மூலம் ஆடியோஸ்களை அனுப்பி சான்றிதழ்கள் குடியரசு தின விழா நிகழ்வில் பெற்றோர்கள் முன்னிலையில் வழங்கினோம். பெற்றோர்களுக்கோ எல்லையில்லா மகிழ்ச்சி. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனைச் சான்றோன் எனக் கேட்ட தாய் என்ற வள்ளுவனின் கூற்றின்படி இனி எடுக்கும் ஒவ்வொரு முயற்சிக்கும் ஒத்துழைப்பு தருவதாக கூறினார்கள். தொடர்ந்து நூற்றுக்கு நூறு சவால் மற்றும் புத்தக வாசிப்பு போன்ற நிகழ்விற்கு என் வீட்டிற்கே வந்து மாலை நேரங்களில் குரல் பதிவுகளை அனுப்பினார்கள். இதன் மூலம் சரளமாக தமிழ் வாசித்தல் பயிற்சி, கருத்துக்களை தெளிவாக எடுத்து கூறுதல், தொடர்களை கருத்துரையாக பிழையின்றி எழுதுதல் போன்றவற்றை கற்றுக்கொண்டனர். புத்தக தேனீக்கள் என்னும் நிகழ்விற்கு எம் பள்ளி மாணவ மாணவிகள் இதுவரை ஐநூறு ஆடியோக்களை அனுப்பியுள்ளனர். நூற்றுக்கு நூறு சவாலுக்கு எம் பள்ளி மாணவர்கள் எட்டு மாணவர்கள் முழுமையாக நிறைவு செய்து ஆடியோக்களை கூகுள் டிரைவ் மூலம் அனுப்பியுள்ளனர். நூற்றுக்கு நூறு சவாலில் முழுமையாக நிறைவு செய்த மாணவர்களுக்கு எம் பள்ளியில் ஆண்டு விழாவின் பொழுது மிகச்சிறந்த பரிசுகளாக வழங்கப்பட்டது. விடுமுறை காலங்கள் மற்றும் ஓய்வு நேரங்களில் எம் பள்ளி மாணவர்கள் கருத்துரையாக எழுதுதல், ஓய்வு நேரங்களில் புத்தகங்களை படித்தல், அதை வீட்டில் குரல் பதிவு செய்தல் மற்றும் குழுவாக அதை பற்றி விவாதித்தல் போன்ற நிகழ்வுகளால் அவர்களின் நடத்தைகளில் மாற்றங்களை காண முடிந்தது. தன்னம்பிக்கையோடு தன் கருத்தினை எடுத்து கூறுதல், நீதி கதைகளுக்கு ஏற்ப பழமொழி கூறுதல் போன்றவற்றில் முன்னேற்றம் அடைந்துள்ளனர். உயர் அதிகாரிகளிடம் என் பள்ளி மாணவர்கள் இதன் மூலம் பாராட்டை பெற்றது எங்களுக்கு மகிழ்வை தந்தது. இந்த புத்தக தேனீக்கள் நிகழ்விற்கு சான்றிதழ்களை வழங்கிய கல்வி கண் திறந்த காமராஜர் அறக்கட்டளை நிறுவனத்திற்கும் Online KalviRadio குழுவிற்கும் ஒவ்வொரு நிகழ்விற்கும் பாராட்டுச் சான்றிதழ்களை வழங்கிய நல் உள்ளங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸ் டீமுக்கும் எங்கள் சார்பாகவும் எங்கள் பள்ளியின் சார்பாகவும் பெற்றோர்கள் மற்றும் மாணவ மாணவியர் சார்பாகவும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். என்னை தொழில்நுட்பத்தில் இன்னும் முழுமையாக ஈடுபடுத்திய ஆன்லைன் கல்வி ரேடியோவிற்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன்.